நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற வீடு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் துடியலூரில் இருக்கக்கூடிய வீடு தாங்க. நம்ம Daya promoters and builders customer ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வாஸ்து முறைப்படி இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்குறாங்க. அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் 1499 ரூபாயில் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தற்போதைக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது சாம்பிள் வீடுங்க. Daya promoters and builders construct பண்ண வீடு. இவங்க வீடு கட்டுவதற்கு ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 1499 ரூபாயிலிருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ரேட்லையே உங்களுக்கு டைல்ஸ், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், பெயிண்டிங்னு எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை 6 லட்சத்தில் இருந்தும், 2 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை 9 லட்சத்தில் இருந்தும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, வீடு கட்டுவதற்கு தேவையான பேங்க் லோன் அரேஞ்ச்மெண்ட்டையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மத்திய மாநில அரசு வழங்கும் 2,75,000 ரூபாய் மானிய தொகைக்கும் இவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசு வழங்குகிற மானிய தொகை டிசம்பர் 2025ஓட க்ளோஸ் ஆக போகுதுங்க. நீங்கள் மினிமமாக 6 லட்சத்தில் வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா இந்த மானிய தொகை 2,75,000 போக ரிமைனிங் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பே பண்ணால் போதுங்க. அதுலேயும் உங்ககிட்ட இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் 100% பேங்க் லோன் வசதியோடு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாங்க. மாதம் மாதம் இஎம்ஐ மட்டும் பே பண்ணால் போதுங்க. அப்போது ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டினுடைய விலை பார்த்திங்கன்னா வெறும் 3,25,000 மட்டுமே வருங்க. 9 லட்சத்தில் 2 பெட்ரூம்கள் கொண்ட வீட்டை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மானியத்தொகை 2.75 லட்சம் போக 6.25 லட்சம் மட்டுமே பே பண்ணால் போதுங்க. இந்த வீட்டிற்கும் 100% வரைக்கும் பேங்க் லோன் வசதி இருக்குது. ஒருவேளை உங்ககிட்ட இடம் இல்லாமல் இடம் ப்ளஸ் வீடு இரண்டும் வேண்டும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 80% பேங்க் லோன் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மானிய தொகை ஆஃபர் வர டிசம்பர் 2025 வரை மட்டும்தாங்க இருக்குது. அதனால் வீடு கட்ட விருப்பப்படுறவங்க உடனே முந்துங்க. ஜான்ல இருந்து நீங்கள் வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்குங்க, மானியத்தொகை கிடைக்காது.
உங்களுக்கு கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், பல்லடம், உடுமலைப்பேட்டை, அவினாசின்னு எங்கே இடம் இருந்தாலும் தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். யாருமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்க முடியாத ரேஞ்சில் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் 1499 ரூபாயிலிருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இதுலேயே அனைத்து ஒர்க்கும் ஃபினிஷ் ஆகிடுங்க. வீட்டுக்கு தேவையான A to Z அனைத்து ஒர்க்ஸையுமே ஃபினிஷ் பண்ணி கீயை கையில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு தாங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லைங்க. இதே மாதிரியான வீட்டை குறைவான பட்ஜெட்டில் தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தருவாங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன இடத்துல உங்களுக்கு இடங்கள் இருந்துச்சுன்னா வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்ககிட்ட இடம் இல்லைன்னா தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் கிட்ட DTCP approved பெற்ற வீட்டு மனைகளும் இருக்குங்க. இந்த வீட்டு மனைகளில் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய இடத்துல வீடுகளையும் லோ பட்ஜெட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.